வணக்கம். இன்னைக்கு ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பேலஸ் 10 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சார், நான் SIP இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். டாட்டர் மேரேஜுக்கு 10 years plan, monthly 10K போடலாம்னு இருக்கேன். எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது சார், ப்ளீஸ் டெல் மீ அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது 10,000 ரூபா மந்த்லி நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு. இப்போ 10,000 ருபீஸ் பர் மந்த் அப்படின்னதுன்னா நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸ்க்கு அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை வந்து பார்த்திங்கன்னா 12 லட்சம் ரூபாய் தான் அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை அட் the rate of 15% வந்து 27.87, ரஃப்லி அபவுட் 28 லேக்ஸ் கிடைக்கும். அதே சமயத்தில் அவர் வந்து 10,000 போட்டுட்டு வருஷா வருஷம் 2,000 ரூபா SIPயை டாப்அப் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அவர் வந்து போடக்கூடிய தொகை வந்து 22,80,000 ரூபா. சேம் 15% அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்திங்கன்னா 46,33,000 ரூபா. Just increasing 2,000 rupees every year வந்து பார்த்திங்கன்னா அவருடைய 27 லட்சம் ரூபாலேருந்து 46 லட்ச ரூபா வரையும் இன்க்ரீஸ் ஆகிடுது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா SIP top up, அதாவது பவர் ஆஃப் காம்பவுண்டிங். அதே சமயத்தில் நம்மளுடைய சேலரிக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக ஒரு அமௌண்ட்டை ஏற்றும் போது நமக்கு இவ்வளோ பெரிய பெனிஃபிட் கிடைக்கிது. ஸோ SIP top up வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின் பாலகுமரன் 6391 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Thank you ET Tamil and thank you for your guidance. Question, I have started SIP 5,000 in SBI small cap, 3,000 in Nippon small cap and 2,000 in HDFC multi cap. This for child education. He is now 2 age. Mine is 38. Shall I continue the same or do I need to increase the change அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ இவருடைய செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஃபண்டு வந்து லாஸ்ட்டு 1 இயர் 3 இயர்ஸில் நல்லா ரிட்டர்ன் கிடைச்சதோ அதை பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ இதில் என்ன ஒன்று பார்க்கணுன்னா இந்த 3 ஃபண்டும் நல்ல ஃபண்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப நல்ல ஃபண்டு, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இப்போ வந்து SBI small cap அவங்க நிர்வகிக்கக்கூடிய மதிப்பு வந்து 30,836 கோடி அண்ட் நிப்பான் ஸ்மால் கேப் வந்து 57,000 கோடி, அப்புறம் HDFC multi cap வந்து 16,000 கோடி. இப்போ வந்து ஸ்மால் கேப்பில் வந்து 30,000 கோடி அப்படின்னதாக இருந்ததுன்னா அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 50 ஸ்டாக் வாங்கணும் அப்படின்னாலே அவங்க வந்து இந்த 50 ஸ்டாக் 30,000 டிவைடட் பை 50 ஸ்டாக் அப்படின்னா ஒரு ஸ்டாக்குக்கு வந்து அவங்க 600 கோடி ரூபாய்க்கு மேலே அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அது வந்து ப்ராக்டிக்கலி not possible. அதாவது லாங் டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபண்டு ரிட்டர்ன் முன்ன மாதிரியே கொடுக்குமா அப்படின்னதுன்னா கொஞ்சம் கம்மியாக கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னதுன்னா, நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு போகும்போது லோவர் பேஸ், அதாவது இதே ஸ்மால் கேப் கேட்டகிரி வந்து தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஸ்மால் கேப் கேட்டகிரியில் ஒரு 5000 க்ரோர்ஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய ஃபண்டை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அடுத்த கொஷின் கஸ்தூரி ராஜ் 17 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Hello sir, I am 26 year old, so please suggest the best 5 SIP investment for long term in small cap, mid cap, large cap, multi cap and index fund plans, and I plan to pay 2750 rupees monthly each for 5 SIP plans for 10 years with an investment period of 30 years அப்படின்னு இருக்காரு. ஸோ இவர் வந்து மொத்தமாக போடக்கூடிய அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா 13,750 ரூபா தான் அவர் இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு. அதை வந்து 5 ஃபண்டு, அதாவது அவர் வந்து டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மாலு, மிட்டு, மல்டி, அப்புறம் லார்ஜ் அண்டு இண்டெக்ஸ் ஃபண்டெல்லாம் எடுத்திருக்காரு. என்னை பொறுத்தவரையும் அவர் வந்து 13,750 அப்படின்னதுன்னா ஒரு 2 ஃபண்டு அல்லது 3 ஃபண்டு, அதாவது 3 ஃபண்டு எடுத்துக்கலாம். ஒரு small cap, mid cap, multi cap, இதில் மட்டும் அவர் வந்து முதலீடு பண்ணாலே போதும். இந்த மாதிரி 5 ஃபண்டில் போடணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ 13,750 ரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்றதுனா அவருக்கு வந்து 10 வருஷத்தில் வந்து அவர் கிடைக்கக்கூடிய தொகை வந்து 38,32,000. அதுக்கப்புறமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் 20 வருஷம் அந்த மணியை வந்து க்ரோ பண்ணுறேன், அதாவது எனக்கு 30 வருஷம் கழிச்சு தான் எனக்கு பலன் வேணும் அப்படிங்கிறாரு. ஸோ 20 வருஷம், அதாவது 10 வருஷம் SIP போட்டுட்டு அடுத்த 20 வருஷம் அதை தொடலை அப்படின்னா at the rate of 15% அவருக்கு வந்து 6,27,00,000 ரூபா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இப்போ ஹை க்ரோத் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டத்துக்கு எப்போ வரும்னா, இப்போ ரிசெஷன் வரப்போது நம்ம ஃபார்மா கம்பெனிஸோட எல்லாருமே ஃபார்மா எஃப்எம்சிஜி பக்கம் வருவாங்க. எலெக்ஷன் டே அன்னைக்கு பயங்கர ஃபால். இப்போ அன்னைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி ஃபார்மா IT companies வந்து ஒரு கொஞ்சம் ப்ரைஸ் மூவ்மெண்ட் பாசிட்டிவாக இருந்தது க்ரீனில். அடுத்த 2-3 இயர்ஸ் கழிச்சோ இல்லைன்னா 2 இயர்ஸ் கழிச்சோ இதே தீம் இருக்குமான்னா அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எம்எஃப்ஆ இருந்தாலும் சரி ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு புது கம்பெனி வந்தது நான் தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மார்க்கெட் கிராஷ் அப்போ இருக்குமா, சஸ்டெயினபிளாக இருக்குமா அப்படின்ற பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லா ஃபார்மா கம்பெனிஸுமே லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 10 to 20% and above result. இந்த நம்ம பேசின Nifty pharma set of companies top 10 companies மட்டுமே ரிட்டர்ன்ஸ் வைஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸோ இப்போவோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல டைம் லைன்னு பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு ஒரு 6 months to 1 year அந்த இபிஎஸ் கேட்சப் பண்ணும்போது ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ண இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். பிஎஸ்யூ பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் பேசிகிட்டு இருக்கோம், பப்ளிக் செக்டர் அஸ் அ தீம்னு பேசிகிட்டு இருக்கோம். பட் ஆனால் போன 5-6 இயர்ஸாவோ இல்லை 10 இயர்ஸாவோ பார்த்தீங்கன்னா அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து பெருசாக இருக்குது. தீமேட்டிக்கில் ரிஸ்க் ரொம்பவே ஜாஸ்தி. புது இன்வெஸ்டர்ஸ் வரீங்க அப்படின்னும் போது தீமேட்டிக்கில் போடுறத விட செக்டர்லேயும் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் இருக்குது. இப்போ ஃபார்மா வந்து 2014-15லேருந்து 19-20 வரைக்கும் பெரிய ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஆனால் 2020ல் ரிசெஷன், கோவிட் ரிசெஷன்னு பேசும்போது ஃபார்மா செக்டர் மட்டுமே க்ரீனில் இருந்தது. ஓகே, இந்த நம்ம இன்றைக்கி பேசின விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கோட இன்ஃபர்மேஷன் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக. நான் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் ஸ்டாக் அனலிஸ்ட்டோ அட்வைசரோ கிடையாது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.